பாபர் மசூதியை இடித்தவன் தான் இங்கே இந்த தர்காவை இடிப்போம்னு சொல்லி ஹெச் ராஜா பேசுகிறார். மதுரை ஒரு அயோத்தியாக்கும்னு சொல்றாரு. நோக்கம் என்ன? தர்காவை இடிப்பது அவருடைய நோக்கம்.
ஆனால் நீங்கள் அசைவமாக ஆடு கோழியெல்லாம் வந்து வெட்டுறீங்க, அதனால் வந்து எங்கள் சாமி அசிங்க அசுத்தப்படுத்துறாரு, அசுத்தப்படுத்துறீங்கன்னு சொல்கிறாங்க.
அது இன்னைக்கு நேற்று நடக்கலையே, தொடர்ச்சியாக நடக்குது. நான் இன்னும் கேட்குறேன், முருகனுக்கு ஒரு இரநூறு நூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி, நான் இருக்கிறது மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதி, மக்கள் வந்து எங்கள் ஊர்ல எங்கள் சொந்தக்காரங்க பந்தக்காரங்க எல்லாம் வந்து முருகனுக்கே வழிபட்டு முருகன் கோயில்லையே ஆடுகடா பலியிட்டிருக்காங்க.
சேவை அறுத்ததெல்லாம் சேவல் அறுத்தது.
சேவலர் முருகனுக்கு உகந்தது சேவல் தான். சேவல் எடுத்திருக்காங்க முருகனுக்கு. முருகனுக்கு நேர்ந்திருக்கு அந்த சேவல். இந்த சேவலை வந்து அறுக்கக்கூடாதுன்னு சொல்லி அறுத்துருக்குறாங்க. சரி, முருகன் மலையை சுற்றி நிலையூர், தென்பழஞ்சி, விளாச்சேரி, முனியாண்டிபுரம், திருநகர், இவ்வளோ ஊர் இருக்குது. இன்னும் நிறைய ஊர் இருக்குது, நிலையூர் எல்லாம் இருக்குது. இந்த ஊர்களில் பூரா குலசாமி கும்பிட்றது, குலசாமி குலதெய்வ வழிபாடு நடக்குது. ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை பார்த்தா முருகன் மலையை சுற்றி மீன் கடை, மாட்டுக்கறி கடை, ஆட்டுக்கறி கடை இருக்குது.